Welcome to Thamizhan recipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இறால் வறுவல் வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு சாதத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இறாலை வந்து நல்லா வாஷ் பண்ணி அதை வந்து மஞ்சத்தூள் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இறால் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இது கூட வந்து மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன் நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது கூட வந்து மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு கால் டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் அரை டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம் நம்ம. இது கூட வந்து சோம்புத்தூள் அரை டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன், போதுமான அளவு நம்ம உப்பு போட்டுக்கலாம். காரம் வேணும்னா மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் போட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நம்ம இது ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இந்த மாதிரி நம்ம செய்யும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும், ரொம்பவே நல்லாவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லெமன் வந்து ஒரு ஹாஃபு, இது கூட வந்து கொஞ்சம் கருவேப்பிலையும் பச்சை மிளகா ஒரு நாலு. இப்போ வந்து பேனில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த இறாலை வந்து இது கூட நம்ம நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம ஓரளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா இந்த மாதிரி நம்ம நல்லா வதக்கி விடலாம். இதை வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நம்ம மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாம். இப்போ இதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ எண்ணெய்லாம் வந்து மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. இதை நம்ம நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். நம்ம பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள்.
இப்போ வந்து ஒரு சூப்பரான டேஸ்டான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வந்து நமக்கு வந்து இறால் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இது கூட வந்து ஆனியன் லெமன்லாம் வச்சு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னுமே நல்லாயிருக்கும். இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை சாத்து கூட நம்ம பிசைஞ்சு கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம். சைட் டிஷ்ஷாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி கூட நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.